தேவாலய நிலங்களுக்கு அச்சுறுத்தல். வேட்டை நாய்களுடன் வந்த இஸ்ரேல் செட்டிலர்கள். கிறிஸ்தவர்களின் போராட்டம் தொடக்கம். ஆக்கிரமிப்பு மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேம் பகுதியில் பாலஸ்தீனியர்களின் பாரம்பரிய நிலங்களை தொடர்ந்து ஆக்கிரமித்து வரும் இஸ்ரேல் செட்டிலர்கள் தற்போது கிறிஸ்தவர்களின் பக்கம் பார்வையை திருப்பியுள்ளனர். செட்டிலர்கள் எனப்படுபவர்கள் இஸ்ரேல் அரசால் ஆயுதம் வழங்கப்பட்ட ரவுடி குழுக்கள் ஆவார்கள். இவர்களை பல நாடுகள் பயங்கரவாதிகளாக பார்க்கின்றன. ஐநா மன்றமே இவர்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என கண்டித்துள்ளது. இந்த நிலையில் 16ஆம் நூற்றாண்டு முதல் வாழ்ந்து வரும் அர்மேனிய கிறிஸ்தவர்களின் தேவாலய நிலம் மற்றும் கிறிஸ்தவ தனிநபர்களின் சொத்துக்களை ஆக்கிரமிக்க துப்பாக்கிகள் மற்றும் வேட்டை நாய்களுடன் இஸ்ரேல் செட்டிலர்கள் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அர்மேனிய கிறிஸ்தவர்கள் போராட்டத்தில் குதித்தனர். ஜெருசலம் நகரம் இஸ்லாமிய, கிறிஸ்தவ, யூதர்களின் வழிபாட்டு தலங்கள் உள்ள முக்கிய நகரம். உலகம் முழுவதிலும் இருந்து 3 மதங்களைச் சேர்ந்த மக்கள் இங்கு ஆண்டு முழுவதும் புனித பயணங்கள் மேற்கொள்கின்றனர். இதனால் அங்கு நிலத்தின் மதிப்பு மிக அதிகம். இந்த நிலையில் கிழக்கு ஜெருசலேம் பகுதியை ஆக்கிரமித்து அங்கு படைகளை குவித்துள்ள இஸ்ரேல் தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு கடும் இடையூறுகள், தொந்தரவுகளை செய்து வருகின்றது. தற்போது காசா போர் நடைபெறும் இந்த சூழ்நிலையில் அர்மேனிய கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமான நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளன. குறிப்பாக கிழக்கு ஜெருசலேம் பழைய நகரத்தில் கவ் கார்டன் என அழைக்கப்படும் அர்மேனிய கிறிஸ்தவ தேவாலயத்தின் பார்க்கிங் பகுதி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிறிஸ்தவ குடியிருப்புகளை திருச்சபையைச் சேர்ந்த பாதிரியார் ஒருவர் மற்றொருவருக்கு சட்டவிரோதமாக விற்பனை செய்துள்ளார். இதனை கண்டுபிடித்த திருச்சபை நிர்வாகம் அவரை பதவியிலிருந்து நீக்கியதோடு ஒப்பந்தத்தையும் ரத்து செய்தது. இந்த நிலையில் செல்லாத ஒப்பந்தத்தை வைத்துக்கொண்டு இஸ்ரேல் செட்டிலர்கள் அந்த தேவாலய இடத்தை காலி செய்ய சொல்லி மிரட்டி வருகின்றனர். வெள்ளிக்கிழமை அன்று கிறிஸ்தவர்களை அச்சுறுத்தும் வகையில் தேவாலய பகுதிக்கு துப்பாக்கிகள் மற்றும் வேட்டை நாய்களுடன் இஸ்ரேல் செட்டிலர்கள் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து போலீசார் தலையிட்டு கிறிஸ்தவ செட்டிலர்களை அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து தங்களது நிலப்பகுதியில் கிறிஸ்தவர்கள் அமைதி போராட்டத்தையும் தொடர் அமர்வு போராட்டத்தையும் தொடங்கியுள்ளனர். 24 மணி நேரமும் அந்த நிலத்தில் ஷிப்ட் முறையில் கிறிஸ்தவர்கள் குழு குழுவாக தங்கி வருகின்றனர். முன்னதாக இது குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்ட ஜோர்தான் பாலஸ்தீன் ஜெருசலேம் பாட்ரியார்ச் கிறிஸ்தவ திருச்சபை அர்மேனிய கிறிஸ்தவர்களின் இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக அச்சம் தெரிவித்தது.